வணக்கம் அன்பான மீனராசி நேயர்களுக்கு. நவம்பர் மாத ராசி பலன் 1/11/2025. இந்த விசுவாச வருடத்திய மாத பலன்களிலே வீரனார் பகவானுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ராசி பலன் என்பது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கின்ற வகையிலேயே இந்த மாதம் என்பது சனிக்கிழமையில் மாதம் பிறந்திருக்கின்றது. ஐப்பசி மாதம் 15ஆம் தேதி விசுவாச வருடத்திய மாத பலன்களிலே உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு வகையிலேயே நவம்பர் மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. கடந்த ஐப்பசியும் சனிக்கிழமையிலேயே சனி பகவானுடைய ஆசீர்வாதத்தோடு சனி பகவான் மீன ராசிக்கு 11 குடையவரும் 12 குடையவர் என்று சொல்லக்கூடியவர் அவரை குரு பகவான் மீன ராசிக்கு வர்க்கோத்தமம் பெற்று சுய நட்சத்திரத்திலே அற்புதமாக மீன ராசிக்கார நேயர்களுக்கு நல்ல பலன்களை படிக்கின்ற குழந்தைகள் வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியவர்களுக்கும் உயர் படிப்புகளுக்காக செல்லக்கூடியவர்களுக்கும் கண்டிப்பாக உங்களுடைய ஆசை அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புத மாதம் என்றால் இந்த நவம்பர் மாதமாக இருக்கின்றது. இந்த நவம்பர் மாதங்களிலே கடந்த மாதமும் இந்த மாதமும் சனி பகவானுடைய சனிக்கிழமையிலே பிறக்கின்ற மாதங்களிலே சந்திர பகவான் லாபஸ்தானத்திலே 5 கூடையவரும் சந்திரனும் குருவும் ஒன்றுக்கொன்று நேரே பார்க்க இருக்கின்ற இந்த அற்புதம் என்பது இந்த மாதத்திலே கிடைக்கின்றது. அதுவும் 12 வருடங்களுக்கு ஒரு முறை இந்த அற்புதம் என்பது நிகழ்கின்ற இந்த சந்திர பகவான் 5 குடையவரை குரு பகவான் பார்க்க இருந்து இந்த மாதம் மிக சிறப்பான நல்லதொரு மாற்றத்தை மீனராசிக்கார நேர்கள் அடைய போகின்ற ஒரு அற்புதம் என்பது இந்த நவம்பர் மாதம் பலனாக இருக்கின்றது. அந்த வகையிலேயே ராசிக்கு 5இலே 10 குடையவரும் ராசிநாதனும் மீன ராசி குரு பகவானுடைய ராசியாக இருக்கின்றது. உங்களுக்கு அந்த குரு பகவான் உச்சம் பெற்று வர்க்கோத்தமம் பெற்று 11ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்றது மட்டுமல்ல, 9ஆம் இடத்தையும் பார்க்க இருக்கின்றது. உங்களுடைய ராசியையும் பார்க்க இருக்கின்ற அற்புதம் என்பது இந்த மாதங்களில் கிடைக்க இருக்கின்ற மிகவும் பிரமாதமாக ஜொலிக்கக்கூடிய ஒரு அற்புதம். மீனராசிகார லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு வெளிநாடு வெளியூர் படிப்புகளிலே எதிர்பார்த்த உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய மூத்த சகோதரிகளால் ஒரு அற்புதத்தையும் உயர்வுகளையும் பூர்வ புண்ணியத்தால் குழந்தைகளால் குல தெய்வங்களால் உங்களுடைய சிந்தனைகள் அனைத்தும் ஆன்மீக கடாட்சம் பொருந்திய ஒரு அற்புத மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு வகையிலே இந்த மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. கிரகங்களின் சஞ்சாரம் என்பது இந்த நவம்பர் மாதங்களிலே 7ஆம் இடத்தை சுக்கிர பகவான் நீச்சமாக இருந்து 8ஆம் இடத்திலே சூரிய பகவான் அமைய பெற்று 9ஆம் இடத்திலே புதனும் செவ்வாயும் ராசியிலே சனி பகவான் அமைய பெற்று உங்களுடைய ராசிக்கு 11வது இடத்திலே மீன ராசிக்கு சந்திர பகவான் அமைய பெற்று இந்த மாதம் என்பது பிறக்க இருக்கின்ற இந்த மாதங்களிலே உங்களுக்கு அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு வகையிலே இந்த மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது, பார்க்க இருக்கின்றது. 9ஆம் இடத்திலே ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றங்கள், ஒரு யோகத்தை கொடுக்கின்றது. இந்த 2 9 குடையவர் மீன ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 9ஆம் இடத்திலே இருந்தும் மூன்றாம் இடத்ததிபதி 8 3 8 கூடியவர் சுக்கிர பகவான் களத்திர காரகன் 8ஆம் இடத்திலே இருந்து 2ஆம் இடத்திலே பார்க்கின்ற பொழுது எதிர்பாராத அதிர்ஷ்டம், வெளிநாடு வெளியூர் சரராசியிலே இருக்கின்ற சூரிய பகவானும் அங்கே இருக்கின்றது. இந்த சுக்கிர பகவான் நவம்பர் மாதம் 3ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய 8ஆம் இடத்துக்கு பயிற்சியாக இருக்கின்றதும், சூரிய பகவான் நவம்பர் 17ஆம் தேதி 9ஆம் இடத்துக்கு வருகின்றதும், இந்த சூரியனும் செவ்வாயும் சேருகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. 9ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய புதன் பகவான் இந்த மாதம் 23ஆம் தேதி வக்ரகதியிலிருந்து துலாம் ராசிக்கு பயிற்சியாக இருக்கின்றது. இது கிரகங்களின் பயிற்சியாக இருக்கின்றது. உங்களுடைய 9ஆம் இடத்திலே புதன் செவ்வாய், செவ்வாய் குரு பகவான் பார்க்கின்றது. 5ஆம் இடத்திலிருந்து உங்களுக்கு செவ்வாயின் குரு செவ்வாயின் தொடர்பு என்பது அற்புதமான ஒரு யோகத்தை கொடுக்க இருக்கின்ற மாதம் என்பது 5ஆம் இடம் 9ஆம் இடம் 5 9 குடையவர் ஆட்சி பலம் பெற்று அற்புதமான உச்சம் பெறுகின்ற ராசிநாதன். இந்த 12 வருடங்களிலே இந்த வருடங்களில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அற்புதமான நல்லதொரு மாற்றத்தையும் வேலையிலே பொருளாதாரத்திலே நீங்கள் நினைக்கின்ற சிந்தனைகளிலே நல்லதொரு ஆன்மீகம் நிறைந்த ஒரு அற்புதமான உயர்வுகளை பெறுகின்ற ஒரு மாதம் என்றால் இந்த நவம்பர் மாதமாக இருக்கின்றது. அதுவும் மீன ராசிக்கு ராசி அதிபதி பலம் பெறுகின்ற ஒரு அற்புதம். 8ஆம் இடத்ததிபதி முயற்சி சாணாதிபதி 2ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. சூரிய பகவான் 6 குடையவர் 8ஆம் இடத்திலே மறைந்து பார்க்கின்ற 2ஆம் இடத்திலேயும் சூரியனும் சுக்கிரனும் பார்க்க இருக்கின்ற அற்புதம் என்பதும் புதன் பகவானுடைய பார்வையும் 2ஆம் இடத்திலே கிடைக்க இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக வீடு வாசல் சொத்து சுகங்கள் தாய்மார்களின் அன்பு வாக்குஸ்தானங்களிலே நல்ல உயர்வுகளையும் வெற்றிகளையும் பெறப்போகின்ற ஒரு மாதம் நவம்பர் மாதமாக இருக்கின்றது. மீனம் என்பதே குரு பகவானுடைய ராசியிலே பிறந்த உங்களுக்காக இந்த நீர் ராசி கடல் ராசி என்று சொல்லக்கூடிய உபய ராசியிலே பிறந்த உங்களுக்கு கல்யாண வைபவங்களிலே தடை தாமதம் ஏமாற்றம் உள்ளவர்களுக்கும் 8ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்திலே பார்க்கின்ற பொழுது குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் கிடைக்கப்பெறுகின்றது. இந்த குரு பகவானுடைய பார்வை என்பது உங்களுடைய 9ஆம் இடத்திலே மட்டுமல்ல 11ஆம் இடத்திலே ஆசை அபிலாசை என்று சொல்லக்கூடிய அனைத்தும் சுபபோகமான நிறைவேறாத உங்களுடைய ஆசைகள் பல நாளாக நிறைவேறாமல் இருந்த அந்த பூர்வீகத்தால் குலதெய்வங்களின் அருள் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அற்புதம், குழந்தைகளால் வெற்றி மேன்மை கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அற்புதம். 5ஆம் இடத்துல ராசி அதிபதி 5க்கு 9 குடையவர் என்று சொல்லக்கூடியவர் 5ஆம் இடத்துக்கு 9 குடையவர் அற்புதமான இந்த உச்ச நிலையிலே இருந்து அவர் சுய நட்சத்திரத்திலே புனர்பூச 4ஆம் பாதத்திலே வர்க்கோத்தமம் பெற்று இந்த குரு பகவானுடைய அனுகிரகம் என்பது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப் பெறுகின்ற ஒரு மாதம் இந்த நவம்பர் மாதமாக இருக்கின்றது. மீன ராசி வேலையிலே தொழில்களிலே இருக்கக்கூடியவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. 6 குடையவர் 8ஆம் இடத்திலே மறைந்து 8ஆம் இடத்துக்கு லாபசானத்திலே இருந்தும் மீண்டும் அவர் 6 குடையவர் 9ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது வேலைகளால் வேலைகளுக்கு எடுக்கின்ற காரியங்கள் எடுத்த நேரத்தில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதம். சிறுதூர பயணங்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதமாக உங்களுடைய 3ஆம் இடத்தை புதன் பகவான் செவ்வாய் பகவான் குருவின் பார்வை பெற்று பார்க்கின்ற பொழுது செவ்வாய் என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு பாக்கியாதிபதியின் அனுகிரகம் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதம். பெரியோர்களால், தாய்மார்களால், தகப்பன்களால் ஒரு ஆசீர்வாதத்தை கிடைக்கப்பெறுகின்ற ஒரு மாதம் என்பது இந்த மாதமாக இருக்கின்றது. இங்கே புதனும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கின்ற இந்த அற்புதம் என்பது மாங்கல்ய காரகன் என்று சொல்லக்கூடியவர் ஒன்பதாம் இடத்திலே பலம் பெற்று யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மீன ராசிக்கு செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் உங்களுக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கின்றது. இளைய சகோதரர்களால் வெற்றி, மூத்த சகோதரிகளால் ஆதாயங்களும், செய்யும் தொழில்களிலே லாபங்கள், எதிர்பார்த்த அதிகாரப்பூர்வமாக அதிக உயர்வுகளை வெற்றிகளை பெறுகின்ற ஒரு மாதம் என்பது இந்த ஐப்பசி மாதம், இந்த நவம்பர் மாதமாக இருக்கின்றது. இந்த நவம்பர் மாதங்களிலே உங்களுக்கு அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு வகையிலேயே குருவின் அனுக்கிரகம் ராசியை பார்க்கின்றது. ராசியை சனி பகவான் பார்க்கின்றது. சனி பகவான் தொழில்காரகன் என்று சொல்லக்கூடியவர். 12 ராசிகளிலே மீன ராசிக்கு மிகவும் அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை குரு பகவான் கொடுக்கின்ற ஒரு மாதமாக பிறக்கப் போகின்றது. அதுவும் சனிக்கிழமையிலேயே, கடந்த ஐப்பசியும் சனிக்கிழமையிலேயே பிறந்தது. இந்த நவம்பர் மாதம் என்பது ஐப்பசி 15ஆம் தேதி பிறக்க இருக்கிற சமசதமான அற்புதமான நல்லதொரு மாற்றத்தையும் மாதத்தில் பாதி தமிழ் மாதம் என்பது கலந்து ஆங்கில மாதம் என்பது நவம்பர் மாதம் என்பது 1/11/2025 சனிக்கிழமையில் பிறக்கின்ற மாதங்களிலே உங்களுக்கு மீனராசிக்கு ஒரு அற்புத உயர்வுகளை கொடுக்க இருக்கின்ற ஒரு மாதம் என்பது இருக்கின்றது. எட்டாம் இடத்தில் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உயர்வுகளும் சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது கல்யாண வைபவங்கள், குடும்ப சாணங்கள், குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய ஒரு அற்புதம், வாக்கு சாணத்திலே நல்லதொரு மாற்றம், மதிப்பு மரியாதை அந்தஸ்து கூடக்கூடிய ஒரு மாதம் என்பது நவம்பர் மாதமாக இருக்கின்றது. மீனராசி என்பதே ஒரு குரு பகவானுடைய ராசி. பெரிய மனிதர்களாகவும் உயர்ந்த மனிதர்களாகவும் அடுத்தவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய, அடுத்தவர்களுக்காக உதவக்கூடிய ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய ராசி. இது ஒரு விரய ராசி என்று சொல்லக்கூடிய ராசி. அதிகமாக வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியதற்கு சுற்றுப்பயணங்களிலே அதிகம் நாட்டம் கொள்ளக்கூடிய ஒரு ராசி என்று சொல்லலாம். அந்த வகையிலே இந்த ராசி அதிபதி என்று சொல்லக்கூடியவர் பலம் பெற்று 12 ராசிகளிலே மீன ராசி அதிபதியை பலம் பெறுகின்ற அமைப்பு மட்டுமல்ல, ஒன்பதாம் இடத்திலே 2 9 கூடியவர் பாக்கியாதிபதி குடும்பஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் யோகத்தை கொடுக்கக்கூடியவர் ஒன்பதாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்தை பார்க்கின்றது மட்டுமல்லாதது 4 7 கூடையவரும் களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் புத்திகாரகன் பலம் பெற்று திரிகோணத்திலே பலம் பெற்று மூன்றாம் இடத்தையும் செவ்வாய் புதனும் இணைந்து உங்களுடைய மூன்றாம் இடத்தை இந்த செவ்வாயும் புதனையும் குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தினாலே சகோதரர்கள் இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளால் கெடு பலன்களில் இருந்து தப்பித்து ஒரு உயர்வுகளையும் வெற்றிகளையும் பெறுகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களில் கிடைக்க இருக்கின்றது. குருவின் அனுகிரகம் அது மட்டுமல்ல, 11ஆம் இடத்தை பார்க்கின்றது. 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது மூத்த சகோதரர்களை குறிக்கக்கூடியது. ஆசை அபிலாஷைகள், வருகின்ற செய்கின்ற தொழில் வருமானம் பொருளாதாரத்திலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் நவம்பர் மாதமாக இருக்கின்றது. இந்த மாதங்களிலே குருவின் அனுகிரகம் அதுவும் வர்க்கோத்தமம் என்பது மிகவும் பலம் பெற்று இந்த குரு பகவான் 12 வருடங்களுக்கு ஒரு முறை கடகராசியிலே உச்சம் பெறுகின்ற அற்புதம் என்பது சுய நட்சத்திரத்திலே உச்சம் பெற்று வர்க்கோத்தமம் பெற்று உங்களுக்கு பார்க்கின்ற இந்த பார்வைகளிலே இது நாள் வரையில் இல்லாத பொன் பொருள் ஆவணங்கள், பொன் பொருள்கள், பொருளாதாரங்கள், வீடு வாசல், சொத்து சுகங்கள், வேலை தொழில்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றார். 10 குடையவர் உச்சம் பெறுகின்றார். 10ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்திலிருந்து இடம் விட்டு இடம் தொழில்களுக்காக வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அற்புத உயர்வுகளை இந்த நவம்பர் மாதங்களிலே ஒரு சிலருக்கு கொடுக்க இருக்கின்ற அற்புதம் என்பது இருக்கின்றது. அந்த வகையிலே கோச்சார கிரகங்களுக்கு ஏற்றவாறு உங்களுடைய பிறப்பு ஜாதகமும் வலுவாக இருந்து 1, 4, 7, 10 கேந்திர திரிகோணங்களிலே கிரகங்கள் தசாபுத்திகள் நடக்குமாயின் கண்டிப்பாக இந்த கோச்சார கிரகங்களில் பலன் என்பது உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கும். அந்த வகையிலே இந்த கிரகங்களின் சஞ்சாரம் என்பது நல்ல மாற்றத்திலே 8 கூடையவர் 8ஆம் இடத்திலே அமையப் போகின்ற ஒரு மாதம் என்பது இருக்கின்றது. 8ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடம் பார்க்கின்ற பொழுது கலத்திரக்காரகன் 2ஆம் இடத்தை பார்க்கின்றார். அங்கே சூரிய பகவான் 6 கூடையவருடன் சேர்ந்து 2ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது நல்லதொரு மாற்றத்தை குடுக்கல் வாங்கல்களிலே தடை தாமதங்கள் அதிலிருந்து உங்களுக்கு கொஞ்சம் ஒரு சிறு தடை தாமதங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக வெற்றி என்பது உங்கள் கையில் வரக்கூடிய ஒரு அமைப்பு. கலத்திரக்காரகன் 2ஆம் இடத்தை பார்க்கின்றது. இந்த குருவின் பார்வை என்பது 9ஆம் இடத்தை பார்க்கின்றது. 9ஆம் இடம் என்பது ஆரோக்கிய ஸ்தானம், ஆரோக்கியத்தை பற்றி சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம், பாக்கிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடியது, தகப்பனார்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம். ஆட்சி பலம் பெற்று 3ஆம் இடத்தை பார்க்கின்றது. சகோதர காரகன் என்று சொல்லக்கூடியவரும் மாங்கல்ய காரகனும் 3ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது சகோதரர்களால் உதவி, ஒத்தாசைகள், ஆறுதல்கள் கிடைக்கக்கூடிய, எடுக்கின்ற காரியங்கள் சிறுதூர பயணங்களிலே வெற்றிகள் கிடைக்கப் பெறுகின்றது. எடுத்த வேகத்தில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்க இருக்கின்ற மாதமாக நவம்பர் மாதம் என்பது மீனராசிக்கு பிறக்க இருக்கின்ற மாதம் என்பது மாதத்தில் ஆரம்பத்தில் என்பது சுக்கிர பகவான் 7ஆம் இடத்திலே இருந்தாலும் மாதத்தில் 3ஆம் தேதி நவம்பர் 3ஆம் தேதி என்பது அவர் 8ஆம் இடத்திலே இருந்து 2ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். சூரிய பகவானும் நவம்பர் 17ஆம் தேதி 9ஆம் இடத்துக்கு பயிற்சியாக இருக்கின்றார். அங்கே செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து 3ஆம் இடத்தை பார்க்கின்றது. உயர்ந்த பதவிகளிலே இருக்கின்றவர்களுக்கு தொழில்களிலே இதுநாள் வரையில் இருந்ததை விட இந்த மாதங்களிலே உங்களுக்கு உங்களுடைய மதிப்பு மரியாதைகள், அந்தஸ்துகள், வெகுமதிகள் கூடுகின்ற ஒரு அற்புதம், வெற்றிகளை பெறுகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே இருக்கின்றது. சிந்தனை என்பது குலதெய்வங்களில் வாக்கு ஸ்தானங்கள் உயரக்கூடிய ஒரு அற்புதம். குலதெய்வங்களால் அருள் கிடைக்கின்றது. குழந்தைகளால் நல்லதொரு மதிப்பு மரியாதைகள் கூடுகின்றது. வெளிநாடு வெளியூர் சென்று குழந்தைகள் படிக்கக்கூடிய ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்க இருக்கின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. அந்த வகையிலே மீனராசிக்கார நேர்களுக்கு குருவின் அனுக்கிரகம், சுக்கிர பகவான் என்று சொல்லக்கூடிய தேவகுரு அசுரகுருவின் உங்களுக்கு 2ஆம் இடத்திலேயும் ராசியையும் பார்க்கின்ற ஒரு அற்புதம், தொழில்களிலே நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது நவம்பர் மாதங்களிலே மீனராசிக்கார நேர்களுக்கு பற்பல யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதம். குலதெய்வங்களின் சிறப்பான ஒரு அருளை கிடைக்கின்றது. குலதெய்வம் கிடைக்காதவர்களுக்கு கூட கிடைக்கக்கூடிய குலதெய்வங்களின் அருள் கனவுகளிலே வந்து உங்களுக்கு காண்பிக்கக்கூடிய ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. உங்களுடைய குலதெய்வம் என்பது மின்னக்கூடிய ஒரு அற்புதத்தையும் கொடுக்கின்றது. இந்த 6க்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய உங்களுக்கு மீன ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு குலதெய்வமாக இருக்கும். அந்த வகையிலே இந்த தெய்வங்களின் அருட்கடாட்சம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் என்றால் இந்த நவம்பர் மாதமாக இருக்கின்றது. சந்திர பகவான் என்று சொல்லக்கூடியவரும் குருவின் அனுகிரகத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே பஞ்சமாதிபதியும் பலம் பெற்று நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது நவம்பர் மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. நேயர்களே, நன்றி. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.